இப்ப இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி பார்க்கணும் இல்லையோ? ஏன்னா சின்ன வயசுல அறிவியல் பாடம் படிக்கிறதுக்காக போய் சேர்ந்தேன். ஆறாம் வகுப்புல என்ன சொல்லி கொடுப்பா? அணு. இந்த அணு அணுன்னு அறிவியல்ல நிறைய சொல்லி தராளே, அதுக்கு மேல அதை உடைக்கவே முடியாதுன்னு அர்த்தம். இந்த அணுவுக்கு கீழே போறதுக்கு வழியில அவ்வளவு சின்னது. இதே நானே கொஞ்சம் பெரிய வகுப்புக்கு வந்தேன். அதுக்குள்ள என்ன சொல்ல ஆரம்பிப்பா தெரியுமா? ஒரு மூணு பதார்த்தம் அதுக்குள்ள ஓடிண்டே இருக்கும். இப்படி ஒண்ணு ஓடிட்டு இருக்கும், சுத்தி வட்டத்துல ஒண்ணு ஓடிட்டு இருக்கும். மறுபடியும் சொல்றேன், அதை உபயோகப்படுத்துறதுல இருந்தாலும் சொல்றேன். இந்த புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் மூணு சொல்றோமா? அணுவையே உடைக்க முடியாதுன்னு ஆறாவதுல எனக்கு சொல்லி கொடுத்தாளா? இப்ப அதுக்குள்ள மூணு இருக்குன்னு எனக்கு சந்தேகம் வந்துருது. உடைக்கவே முடியாதுங்கிறதுக்கு உள்ள வேற எப்படி மூணு இருக்கும்? அணுங்கிறது இருக்கிறதுலே சின்னது, உடைக்க முடியாதுன்னு சொல்லி கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் அதுக்குள்ள எப்படி இருக்கும்னா உள்ள போக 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 இன்னும் நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதே போலத்தான் இங்கேயும் நாம்ங்கிறது படைக்கிறது எதை போல எப்படி படைக்கிறான் எம்பெருமான்னா ரொம்ப வேடிக்கையான கதை அது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு கேட்டு பார்த்தோம்னா. மூல பிரகிருதின்னு ஒண்ணு இருக்குமாம் பரம்பொருள் இடத்தே. மூல பிரகிருதிங்கிறது அவனுடைய உடம்போட எப்பவும் ஒட்டி கொண்டே இருக்கும். அதைத்தான் இப்ப நீங்க மண்ணுன்னு வச்சுக்கணும். அந்த மூல பிரகிருதியான தன் உடலின் ஒரு பாகத்தாலேயே எல்லாவற்றையும் படைக்க ஆரம்பிப்பான். இந்த மூல பிரகிருதி முதல்ல மாறும். இந்த மாறினத்துக்கு மகான்னு பேரு அந்த தத்துவத்துக்கு. மகான்கிறது மறுபடியும் மாறும், அதுக்கு அகங்காரம்னு பேர். இந்த அகங்காரத்தை மூணா பிடிச்சிடணும். சாத்விக அகங்காரம், ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம். இனிமேதான் இதுல வேடிக்கையே இருக்கு. இப்போ சாத்விக அகங்காரம்ங்கிறது சத்த குணத்தோட ஒரு அகங்காரம், ரஜோ குணத்தோட ஒரு அகங்காரம், தமோ குணத்தோட ஒரு அகங்காரம். இந்த மூணையும் சேர்த்து எம்பெருமான் படைத்து இதுலேருந்து சிலதெல்லாம் படைச்சிருவான், இதுலேருந்து சிலதெல்லாம் படைச்சிருவான். இந்த சாத்விக அகங்காரத்திலேருந்து எதை படைக்கிறான்? கடைசியில் இருக்கிற தாமச அகங்காரத்திலேருந்து எதை படைக்கிறான்? சாத்விக அகங்காரத்திலேருந்து நம்முடைய புலன்கள் அத்தனை உருவாகும். நமக்கு அஞ்சு அஞ்சும் பத்து ஒண்ணும் பதினோரு இந்திரியங்கள். இந்திரியங்கள் இந்திரியங்கள்னா புலன்கள். பதினோரு புலன்கள் நம்ம இடத்துல இருக்கு. இதுல கர்மேந்திரியம்னு ஒரு அஞ்சுக்கு பேரு, ஞானேந்திரியம்னு இன்னொரு அஞ்சு. மனசுதான் தலைவர். இந்த மனசுங்கிறது தான் ரொம்ப பெரிய தலைவர். இந்த தலைவனுக்கு பத்து பேர் தொண்டர்கள் இருக்கா. ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், வேற யாரும் இல்லை, ராவணனும் பத்து தலைகளும். இந்த மனசுதான் ராவணன். நம்மளை எந்தெந்த வழியில இழுத்துன்னு போகணுமோ எல்லா வழியும் இழுத்துன்னு போறதா இவர் தான் ராவணன். ராவணனுக்கு பத்து தலை, இவருக்கு பத்து பேர் தொண்டர்கள் இருக்கா. இவர் பத்து தொண்டர்கள் கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல். இந்த அஞ்சத்தான் ஞானேந்திரியம்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை பத்தின அறிவு நமக்கு வேணும்னா இந்த அஞ்சும் தேவை. கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கலாம், காதால கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ருச்சித்து தெரிஞ்சுக்கலாம், தொட்டு தெரிஞ்சுக்கலாம், முகர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அஞ்சுமே அறிவை நம்ம கொடுக்கறது இல்லையா? இந்த அஞ்சுக்கும் ஞானேந்திரியங்கள்னு பேர், அறிவு புலன்கள். வேலை செய்யறதுக்கு வேற அஞ்சு புலன்கள் உண்டு. கையே, காலு, பேச்சு, மல ஜலம் கழிக்கும் ஓட்டைகள். இந்த அஞ்சுக்கு தான் கர்மேந்திரியங்கள்னு பேர். இதெல்லாம் வேலை செய்யறதுக்கு பயன்படும். கை வேணும், கால் வேணும், பேச்சு வேணும், மலஜலம் கழிக்க துவாரங்கள் வேணும். இந்த அஞ்சுக்கும் கர்மேந்திரியம்னு பேர். முதல்ல சொன்ன அஞ்சு ஞானேந்திரியங்கள். இந்த அஞ்சு அஞ்சு பத்து தான் மனசுக்கு தொண்டர்கள். இந்த மனசுங்கிறது தான் தலைவன். இந்த பதினொன்னையும் சாத்விக அகங்காரத்துல இருந்து படைச்சுடுறான். இதுக்கு நேர் எதிர் இன்னொரு பத்து படைக்கப்படுறது. அதுக்கு தான் பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம்னு பேர். பிருத்திவிங்கிறது நிலம், அப்பு தண்ணீர், தேஜஸ் தீ, அதுக்கப்புறம் வாயு காற்று, திறந்த வெளி. இந்த ஐந்தையும் படைப்பன். இந்த ஒன்னொன்னுத்துக்கும் பூத சூக்ஷ்மம்னு உண்டு. நேர உருவாயிடாது மண்ணு பிருத்திவிங்கிறது, நேர காத்து, நேர அக்னி, அதே போல நேர தண்ணீர்ங்கிறது இல்லை. இது எல்லாத்துக்கும் ஒரு முன்னிலை உண்டு. இந்த முன்னிலையத்தான் தன்மாத்திரை பூத சூக்ஷ்மம்னு சொல்லுவோம். இது வேடிக்கையா சொல்லணும் புரிஞ்சுக்கிறதுக்குன்னா, ராத்திரி மோர் உர குத்துவோம், பாலை வச்சு உர குத்தி மறுநாள் கார்த்தால தயிர் வேணும். அதை கார்த்தால திறந்து பார்த்தா தயிரா இருக்கும். நான் உர குத்தின உடனே திறந்து பார்த்தா பாலா இருக்கும். ராத்திரி ஒன்றரை மணிக்கு வேலை மனக்கிட்டு எழுந்திருந்து போய் அந்த பாத்திரத்தை திறந்து பார்த்தேன், அது பாலாவும் இருக்காது, தயிராவும் இருக்காது. பால் நிலை மாறிடும், தயிர் நிலை வந்திருக்காது. ஒன்றரை மணிக்கு பார்த்தா அந்த நிலை இருக்குமா? இதுக்கு தான் பூத சூக்ஷ்மம்னு பேர். இந்த நிலம், நீர், நெருப்பு, காத்தெல்லாம் இருக்கே, இதுக்கு முன்னிலைக்கு அஞ்சு பேர். சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்தம். நான் இந்த என்ன சப்தம் பேச்சு, நாம பேசுற சொற்கள் சப்த, ஸ்பர்ஷம் தொடு உணர்ச்சி, ரூபம் கண்ணால பார்க்கிற உருவங்கள், ரசம் நாக்கால நமக்கு ருச்சி பார்க்கறதுக்காக ரசம், கந்தம் மூக்கால முகர்ந்து பார்க்கிற கந்தம், நறுமணம். இந்த சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தங்கள்ங்கிறது அஞ்சு. அது இந்த ஐந்து பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம் சொன்னமே, இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு குணங்களும் உண்டு. அதுதான் அழகு. இந்த மண்ணுன்னு சொன்னா உடனே ஞாபகம் வர வேண்டியது வாசனை. மண்ணுன்னு சொன்னா உருவம் இல்லை, மண்ணுன்னு சொன்னா அக்னியை போல இல்லை, மண்ணுன்னு சொன்னா வாசனைன்னு விடுவா. ஆகாயம்னு சொன்னா சப்தம், ஹோன்னு ஒரு சத்தம் நமக்கு கேட்டுட்டே இருக்கா, ஆகாயம்னா சப்தம். நீர்னு சொன்னா ரசம், நாக்கால தானே நீரை தெரிஞ்சுக்க முடியும், நீர்னு சொன்னோம்னா ரசம். அக்னின்னு சொன்னா உருவம், அழகா கொழுந்து விட்டு ஒரு உருவத்தோட எழுதுறது எரியறது இல்லையா, அக்னின்னா உருவம். அதே போல காற்றுன்னா தொடு உணர்ச்சி, காத்து யாரும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. தென்றல் காத்து வீசித்து என தடவி போயித்து என்ன நமக்கு தொடு உணர்ச்சியை தானே தென்றல் காத்து சொல்றோம். ஆஹ் இந்த அஞ்சையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக அஞ்சு புலன்கள் நமக்கு. இப்படி இருபத்தி நாலு தத்துவங்களை உருவாக்குகிறான் எம்பெருமான். பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம், நிலம், நீர், கால், வெளி, இதெல்லாம் உருவாயிடுத்து. இப்போ நமக்கு அடுத்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை பண்றான், வேடிக்கையான வேலை. இந்த அஞ்சையும் தம் மேசைக்கு மேல வச்சு விடுவான் எம்பெருமான். அதுக்குன்னு அங்க வைகுண்டத்துல மேஜை போட்டிருக்கிற அப்படின்னு சொல்ல வரல, இருந்தாலும் புரியறதுக்காக சொல்றேன். தனக்கு முன்னாடி இந்த ஐந்தையும் வைத்துக் கொண்டு பஞ்சீகரணம் பஞ்சீகரணம்னு ஒரு வேலை பார்ப்பான். பஞ்சீகரணம்னா பிருத்திவி இருக்கு, மண்ணு, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாயம். இந்த ஐந்தையும் பாதி பாதியா வெட்டுவன். இந்த மண்ணை பாதியா வெட்டுவன். வெட்டிவிட்டு ஒரு பாதிய மண்ணுகிட்டயே விட்டுட்டு மிச்ச பாதிய நாலு துண்டா போட்டு மண்ணை கொண்டு போய் மண்ணினுடைய ஒரு நாலு துண்டையும் மிச்ச நாலுலையும் சேர்ந்து கலந்துருவோம். அடுத்தது வாயு எடுத்துட்டு ரெண்டா வெட்டி ஒரு பாதி அதிலேயே விட்டுட்டு மிச்ச பாதிய நாலா துண்டு போட்டு மிச்ச நாலுலையும் கொண்டு போய் கலந்துருவோம். இதே போல ஒன்னொன்னுலயும் ஒரு பாதி அதுங்கிட்ட விட்டுட்டு மிச்ச பாதிய நாலா துண்டாடி மத்த நாளோட சேர்த்துருவோம். இதனாலதான் இப்ப என்ன ஆகுதுன்னா, ஆகாயம்ங்கிறது சப்தத்துக்குன்னு சொன்னேன்னா ஓன்னு சத்தம் கேட்கணும்னு, ஆனா ஆகாயத்தை பார்த்தா நீளமா தெரியறது சாயங்காலத்துல. ஒருத்தர் கேள்வி கேட்டார், ஓன்னு சத்தம் மட்டும் தானே கேட்கணும், நீளம்ங்கிறது உருவத்துக்குன்னா உருவம்ங்கிறது அக்னிக்கு தீக்குன்னு சொன்னீரே, தீக்கு இருக்க வேண்டிய குணமான உருவம் ஏன் ஆகாயத்துல வந்து சேர்ந்ததுன்னு ஒருத்தர் சேர்ந்தார். அப்போ எங்கேயோ கலப்படமாயிருக்குன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா ஒன்னொன்னுத்துக்கு ஒன்னொன்னு தேவை. இப்போ ஆகாயத்துக்கு ஒலி தேவை, பிருத்திவி மண்ணுக்கு வாசனை தேவை, அதே போல அக்னி உருவம் தேவை, அதே போல தண்ணீர், தண்ணீருக்கு நாக்க ருச்சிக்கிற ருச்சி தேவை, தொடு உணர்ச்சி தேவை. இதற்கு இந்த வாயுவுக்கு தொடு உணர்ச்சி. இந்த அஞ்சு அதோட இருக்கணும். ஆனா பார்த்தா வெவ்வேறு இருக்கிற ஆப்புல தெரியுது. ஆகாயத்தை பார்த்தா நீளமா தெரியுது. ஒரு முத்துச்சிப்பி கடற்கரைக்கு போனேன், முத்துச்சிப்பி பார்த்தா பளபளபளான்னு வெள்ளி ஆட்டம் பளபளத்தது. பளபளப்புங்கிறது தீக்கு இருக்க வேண்டியது. முத்துச்சிப்பியோ மண்ணோட பொருள், மண்ணுக்கு வாசனை தான் இருக்கணும், தீக்கு தான் பளபளப்பு இருக்கணும். இந்த தீயோடது மண்ணுல எப்படி சேர்ந்ததுன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த மாதிரி ஒன்னொன்னு மாறி மாறி காட்சி அளிக்கிறது உலகத்திலே. என்ன காரணம்னா இந்த கலப்படம் தான் காரணம். இந்த ஒன்னொன்னுத்தையும் பாதி பாதியா வெட்டி ஒரு பாதியை தங்கிட்ட விட்டுட்டு மிச்ச பாதிய நாளா வெட்டி சேர்த்து சேர்த்து கலந்துட்டானோ எம்பெருமான். ஆக இன்னைக்கு யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது. கலப்படத்தை ஆரம்பிச்சு வச்ச வேற அவர் தான். அவர் ஆரம்பிச்சார், இன்னி வரைக்கும் நாம இப்ப பண்ணிட்டே வந்திருக்கோம் இப்போ. ஆனா அவர் பாவம் நல்லத்துக்காக பண்ணார். ஏன்னா இந்த அஞ்சு சேராட்டா ஒரு பண்டத்தை நாம பயன்படுத்தவே முடியாது. சமையலே எடுத்துப்போமே, இந்த சமையல்ல இந்த அஞ்சு எப்படி சேர்றதுன்னு பார்ப்போமா. அரிசி மண்ணிலிடத்துல இருந்து வெளியில வந்தது, அப்ப மண்ணை சேர்த்துனுட்டோம். இந்த அரிசியை கொதிக்க வைக்கணும்னா கண்டிப்பா ஒரு பாத்திரத்துல ஏத்தி கீழே நெருப்பு போட்டாகணும். ரெண்டாவது நெருப்பு வந்துடுத்து. நெருப்பை வச்சுட்டு பாத்திரத்துல அரிசியை போட்டா நேரம் கொதிக்காது. அரிசியை தண்ணீர்ல போட்டா தான் அது கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். தண்ணீர் வந்தாயிடுது. நெருப்பு எரியணும்னா காத்து வேணுமே, காத்து இல்லாட்டா நெருப்பு எரியாது. காத்தை வச்சு ஊதினே காத்து வந்துடுத்து, சாதம் பொங்கியாச்சு. பண்ணினத்தை வைக்கிறதுக்கு இடைவெளி வேணுமே, வெளிதான் ஆகாசம். இந்த ஐந்து சேர்த்தா தான் ஒரு அரிசி சோறு சமைத்து நான் சாப்பிடணும்னாலே இந்த ஐந்தோட தேவை இருக்குன்னா, அப்ப ஐந்தையும் சேர்க்காத பெருமானால எத்தையான பண்ண முடியுமா? இதுகள் மட்டும் தனித்தனியா இருந்திருந்தா ஒரு பயன் நாம படுத்திக்கவே முடியாது. இந்த ஐந்தையும் சேர்த்து தான் எம்பெருமான் நம் உடலையே படைக்கிறான். ஐந்தையும் சேர்த்து பிசைந்து அதிலிருந்து நமக்கு ஒரு உடம்ப படைத்தான் எம்பெருமான். படைத்த அடுத்து ஒரு பக்கம் தயாரா காத்துட்டு இருக்க ஒரு உடல். இதெல்லாம் அச்சித்து. இத்தனை நாளி நான் சொன்னதும் ஞானமில்லாத அறிவில்லாததான அச்சித்தத்துவம். இன்னொரு பக்கம் பரபிரம்மத்தோட உடம்புல ஒட்டிட்டு இருக்கு ஆத்மாக்கள் அத்தனை பேரும். இதெல்லாம் சிருஷ்டியை இப்ப நாம பார்த்துட்டு இருக்கோம். பிரளயம், பிரளய காலத்திலே பிரம்மம் தான் இருக்கு. அதுல ரெண்டு பக்கம் ரெண்டு ஒட்டின்னு இருக்கும். ஒன்னு அச்சித்து அறிவற்ற இத்தனை தத்துவங்கள், அதுல இருந்து இத்தனையும் படைச்சு விட்டான். படைச்சு இப்ப சித்தமா காத்துட்டு இருக்கு ஒரு உடம்பு தயார்.
இனிமே அந்த உடம்புக்குள்ள போறதுக்கு அவன் ஆத்மாவை தயார்படுத்தியானு. இந்த ஆத்மாவும் தன்னிடத்துல இன்னொரு பக்கத்துல ஒட்டின்னு இருக்கும். ஆழ்வார் பாசுரத்தில் காட்டினார், ஒன்னும் தேவும் உலகமுயிரும் மத்தும் யாதுமில்லாவன்னு நான்முகன் தன்னோடு தேவரலகோடு உயிர் படைத்தான் குன்னம் போல் மணிமாட நேடு திருக்குருகூர் அதனுள் நின்ன ஆதிப்பிரான் நிற்க மத்த தெய்வம் நாடுதிரே. இது இத்தனையும் போய் பரபிரம்மத்திடத்துல ஒட்டின்னு இருக்கு. ஒரு பக்கத்துல இருந்து பண்ணி முடிச்சுட்டான் உடலை, இன்னொரு பக்கம் இந்த ஜீவாத்மாக்களோட கூட கர்மாங்கிறது ஒட்டிண்டே இருக்கும். பாவம் புண்ணியம்ங்கிற ரெண்டு தான் கர்மாக்கள். நாம வேதம் சொன்னபடி நடத்திட்டே போனா நல்லத நல்லதை செய்யு சொல்லி செஞ்சுட்டே போனோம்னா புண்ணியம் சேரும். எதை அது செய்யாதேன்னு சொல்லித்தோ அதை செஞ்சோம்னா பாவம் சேரும். ரொம்ப சுலபமும் பாவம் புண்ணியம் தெரிஞ்சுக்கணும்னா அது செய்யுன்னு சொன்னதை செஞ்சா புண்ணியம், அது செய்யாதேன்னு சொன்னதை விட்டுவிட்டா புண்ணியம், அது செய்யாதேன்னு சொன்னதை செஞ்சா பாபம், அது செய்யுன்னு சொன்னதை செய்யாட்டா பாபம். இவ்வளவுதான் பாபம், இவ்வளவுதான் புண்ணியம். அழகா நீ கட்டம் போட்டு வச்சுடலாம். வேதம் செய்யுன்னு சொல்லிட்டு நான் பண்ணல, வேதம் செய்யாதேன்னு சொல்லிட்டு நான்